வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு CS Koteeswaran அவர்கள். சார் வணக்கம் சார்.
நேயர்களுக்கு வணக்கம்.
சார், இப்போ பிஜேபி அப்படிங்கிறவங்க அவங்க கடந்த 10 ஆண்டுகளில் ரொம்ப கான்சியஸாக பண்ண ஒரு விஷயம், அதுக்கு முன்பாக இருந்த அரசுகளும் செய்தது, நியரஸ்ட்டாக என்னென்ன எலெக்ஷன்ஸ் இருக்கும் அந்த ஸ்டேட்ஸ்க்கான சில ஸ்கீம்ஸை டைரக்டாக இல்லாமல் இல்லை முக்கிய திட்டங்கள் அப்படிங்கிற மாதிரி கொடுப்பாங்க. பிரதமர் போய் அடிக்கல் நாட்டுறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சைக்கிள்குள்ளே நடக்கும். ஆனால் இந்த முறை தேர்தல் ஃபோக்கஸ்டாக இருக்கக்கூடிய மாநிலங்கள், அது மகாராஷ்டிராவோ ஹரியானாவோ ஜார்க்கண்டோ ஜம்மு காஷ்மீரோ, இதெல்லாம் பெயரே உச்சரிக்கப்படலை அப்படிங்கிறது ஸ்டேட்ஸை விட்டுருங்க, சென்ட்ரல் இங்கே யூனியன் கவர்மெண்ட்டை காப்பாற்றினா போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கா? அப்போ அங்கே இருக்கக்கூடிய மாநிலங்களில் ஸ்டேட் பார்ட்டிஸை பார்த்து ஸ்டேட்டில் இருக்க பிஜேபிக்கு அது நெருக்கடியாக மாறாதா?
ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி வளவன் இது. இந்த கேள்வியை வந்து கொஞ்சம் கூர்ந்து கவனித்து அதை நீங்கள் பிளவுபடுத்தி பிரித்து அதற்கு பதில் பார்த்தீங்கன்னா, இந்த கவர்மெண்ட், அதாவது என்டிஏ கவர்மெண்ட்டை வந்து கிட்டத்தட்ட இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதை தான் வந்து ஐயா பீட்டர் அல்ஃபோன்ஸும் சொல்லியிருந்தாங்க. அதாவது நிதிஷுக்கும் நாயுடு அவர்களுக்கும் வேண்டியதை கொடுத்து விட்டால், இல்லை அவர்களோட ஆசையை பூர்த்தி செய்து விட்டால், அவர்கள் இந்த ஆட்சியை கவுப்பதற்கு உண்டான யுக்திகள் எதுவும் எடுக்க மாட்டாங்க. அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணால் போதும். ஒன்று, அதை பண்ணிட்டாங்க. இப்போ உங்களுக்கு மெயின் பிக்சரு முக்கியமானது என்னன்னா மத்திய அரசு பாஜகவாக இருக்கணும். அதுக்கே பிரச்சனை, அதுக்கே கூட்டணியில் ஆள் வரலை, இல்லை கூட்டணியிலேருந்து யாருன்னா போயிட்டாங்கன்னா சிக்கல் அப்படின்னு இருக்கும் பொழுது அவங்க ஃபர்ஸ்ட் அவங்க வீட்டு பிரச்சனையை தான் பார்ப்பாங்க. அப்போ குட்டி குட்டி மாநிலத்தில் பிஜேபி வந்தா என்ன, வராகட்டி என்ன, அது அப்புறம் பார்த்துக்கலான்ற அந்த நிலைக்கு இன்னைக்கு பிஜேபி போகுது. அதாவது பிஜேபியினுடைய பாப்புலாரிட்டியும் பிஜேபியினுடைய அந்த ஸ்ட்ரக்சரல் டிசைன்லையுமே வந்து வீக்னஸ் வருது. அப்போ ஒருவேளை அவங்க வந்து மகாராஷ்டிரத்தையோ இல்லை உத்தரப்பிரதேசத்தை மையமாக வைத்திருந்தோ இல்லை வரக்கூடிய அந்த ஜார்க்கண்ட் அந்த மாதிரி இருந்தால், அதில் இப்போ உதாரணத்துக்கு ஹரியானா எடுத்துக்கோங்க. ஹரியானா தேர்தல் மனசில் இருக்குமேயானால், அந்த பயம் இருக்குமேயானால், அவர்கள் வந்து அந்த மினிமம் சப்போர்ட் ப்ரைஸை வந்து கொள்முதல் தொகையை வந்து கண்டிப்பாக வந்து பூர்த்தி செய்திருப்பாங்க. இல்லைன்னா ஏதோ ஒரு 5 விழுக்காடு கேட்குற இடத்துல வந்து ஒரு அரை விழுக்காடு, இல்லை 10 விழுக்காடு கேட்குற இடத்துல ஒரு 2 விழுக்காடுனா செய்திருப்பார்கள். எதுவுமே செய்யாமல் மௌனியாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஹரியானா கவர்மெண்ட்டை பற்றியோ இல்லை ஹரியானாவில் திருப்பி ஆட்சிக்கு வரணுன்றதை பற்றி எண்ணம் இல்லை, எண்ணோட்டம் இல்லை. அவர்களுக்கு இன்னைக்கு தேதியில் முக்கியம் ஆந்திரா, பீகார், ஒரிசா. ஒரிசா ராஜ்யசபாவில் ஹெல்ப் பண்ணணும். ஜெகன் வந்துட்டு நேற்று சமாஜ்வாடி அகிலேஷ் யாதவ் வந்து போயிட்டு ஆல் இண்டியாவில் ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டார். அகிலேஷ் யாதவ் ஜெகனையும் பார்க்குறாரு, மகாராஷ்டிரத்துல நான் கூட்டணியில் நிற்க போறேன்றாரு. என்ன கொடுப்பாங்க? ஒரு சீட்டு, 5 சீட்டு, 2 சீட்டு கொடுப்பாங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் மகாராஷ்டிரத்தில் இந்திய கூட்டணிக்காக இந்த அகிலேஷ் யாதவ் வந்து அங்கே பிரச்சாரம் பண்ணுவான், மோடி அவர்களை எதிர்த்து பேசுவேன், பிஜேபி எதிர்த்து குரல் கொடுப்பேன்றதான் அதற்கு பொருள்.
அந்த ஒரு எம்பி சீட்டு இல்லை ஒரு சட்ட எம்பி எம்எல்ஏ சீட்டு வாங்கி ஒன்றும் பண்ண போகிறதில்ல, ஒரு 5 எம்எல்ஏ சீட்டு வாங்கி ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஆனால் நான் அதில் இருக்கிறேன், எனக்கும் ஒரு சீட்டு கொடுங்க, நானும் வந்து களத்தில் ஆடுறேன் அப்படின்றதான் அதனுடைய சூட்சமம். அந்த மாதிரி வந்து இப்போ இது என்ன ஆகுதுன்னா, ஆல் இண்டியா லெவலில் பிஜேபிக்கு அந்த நெருக்கடி ஜாஸ்தி ஆகும்போது அவங்க முதல்ல பாதுகாக்க நினைக்கிறது ஐயா மோடியினுடைய அரசாங்கம். அப்போ மோடியினுடைய அரசாங்கம் முக்கியமா இல்லை மற்ற மாநிலத்தில் இருக்கிற பிஜேபியோட முதலமைச்சர்களோட அரசாங்கம் முக்கியமா அப்படின்னு பார்க்கும்போது மோடியோட அரசாங்கம் தான் முக்கியம். இந்த இருக்கிற பணத்தில் வச்சு இதுக்கு செலவு பண்ணுறதுக்கே கரெக்டாக இருக்குது. அப்போ அவங்க அதில் ஃபோக்கஸ் பண்ண முடியல. இன்னொன்று, மகாராஷ்டிரா மாதிரி ஒரு ஸ்டேட்டை அவங்க வந்து இந்த வாட்டி ரொம்பவே பல்ல பிடிச்சி பார்த்துட்டாங்க. ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து அங்கே வந்து நிறைய பேர் ஸ்டாக் இன்ட்ராடே பண்ணுறவங்க இருக்கிறாங்க, லாங் டேர்ம் ட்ரேடர் இருக்கிறாங்க. பங்கு சந்தையினுடைய தலைமை அந்த மாநிலத்தில் கூர்ந்து கவனிப்பாங்க. இன்னைக்கு நீங்கள் பாருங்க, ராகுல் காந்தி சொன்னது கிட்டத்தட்ட வரும். குஜராத்தில் இருக்கிறவங்களே காங்கிரஸ்க்கு இனிமேல் ஓட்டு போட தயாராவாங்க. காரணம் என்னன்னா, இவர்களுக்கு இதனுடைய தாக்கம் என்னன்றதே புரியல. உதாரணத்துக்கு 15 விழுக்காடு இருந்த அந்த கேபிட்டல் கெயின் ஷார்ட் டேர்ம்ஸில், அதாவது ஒரு பங்கை நீங்கள் வாங்குறீங்க, ஒரு வருடத்திற்கு முன்னாடி அதை நீங்கள் வித்துறீங்க, அதில் உங்களுக்கு லாபம் வருதுன்னும் போது 15 விழுக்காடு அரசாங்கத்துக்கு கொடுத்துடணும். இந்த பட்ஜெட்டுக்கு முன்னாடியே ஒரு பங்கு சந்தையில் இருக்கிற ஒரு நிபுணர் என்ன கேட்டார்னா, அம்மா கஷ்டப்பட்டு கடன் வாங்கியோ இல்லை எதையோ வித்தோ கொண்டு போய் நாங்கள் ஷேர் மார்க்கெட்டில் எங்கள் பணத்தை போடுறோம், போட்டுட்டு அதுக்கு எஸ்டிடி கட்டுறோம், ஸ்டார்டிங்லேயே வந்து நாங்கள் கமிஷன் காசு புரோக்கரேஜ் காசெல்லாம் கட்டிடுறோம், அதை விற்கும் போதும் அதுக்கு காசு வாங்கிக்கிறீங்க, கமிஷனு புரோக்கரேஜ்லாம் வாங்கும் போதும் அதுக்கு வரி இருக்குது, விற்கும் போதும் அதுக்கு வரி இருக்குது. அது இல்லாமல் நாங்கள் அதில் லாபம் சம்பாதிக்கும் போது எதுவுமே பண்ணாமல் ஸ்லீப்பிங் பார்ட்னராக இருந்துக்கிட்டு வந்து காசு எடுத்துகிட்டு போகிறீங்களே, அப்போ நான் நட்டாத்துல என்ன எனக்கு எதுவுமே கிடையாது, ஆனால் லாபம் பண்ணும்போது இந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டு போகிறீங்களே, இது நியாயமான்னு கேட்டார். அன்னைக்கு சிரிச்சுட்டு அமைதியாக போனவங்க அந்த வன்மத்தை வச்சு கக்கி பட்ஜெட்டில் வச்சு செஞ்சு விட்டாங்க.
டேக்ஸ் ஏற்றிட்டாங்க.
20% ஏற்றிட்டாங்க capital gains short term, long டேர்மில் 10லேருந்து 12.5. இப்போ இது என்ன ஆகும்னா, ஒருத்தர் பங்கு சந்தையிலையோ இல்லை மியூச்சுவல் ஃபண்டுலையோ, எல்லாரும் இவங்க தான் சொல்கிறாங்க மியூச்சுவல் ஃபண்டில் பணம் போடு பணம் போடு, ரிட்டையர்மெண்ட்டை பற்றி யோசி, அதில் யூலிப்பில் பணம் போடு, இதில் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பணம் போடு, இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் பணம் போடு, பாண்டு வாங்கி வச்சுக்கேன்னு இந்த மிடில் கிளாஸை கிரிக்கெட் வீரர்கள்லேருந்து சினிமாக்காரர்களை வைத்து விளம்பரம் செய்து அதன் மூலிமா வரக்கூடிய வருவாயை அரசாங்கம் எடுத்துக்குது.
இவங்களே எல்ஐசி ஷேரையும் கொண்டு போய் போடுறாங்க.
எடுத்துக்கிட்டு இவங்களே வரியை வந்து ஏற்றி வச்சிருக்காங்க. அப்போ இது என்ன ஆகும்னா, ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு புரோக்கரேஜ் பண்ணுறவங்க காசு பண்ணணும்னா 20%க்கு மேலே, அதாவது அவங்க வந்து லாபம் 100 ரூபா சம்பாரிச்சா அதில் 20 ரூபா வந்து அரசாங்கத்துக்கு கொடுத்துடணும். இது இல்லாமல் முன்பணம் ஃபஸ்ட்டே அவங்க புரோக்கரேஜ் எஸ்டிடிலாம் கட்டியிருப்பாங்க, அது ஒரு பர்சன்டேஜ். அப்போ சராசரியாக வந்து ஒரு ஒரு அந்த மிச்சம் அந்த ஒரு 70 ரூபா தான் நிற்கும் அவங்களுக்கு. அந்த 70 ரூபாவில் சம்பளம் கொடுக்கணும், கரண்ட்டு பில்லு கட்டணும், அதில் இன்கம் டேக்ஸு, ஆல்ரெடி அவங்க கட்டிட்டு தான் அந்த பணத்தை எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ இவ்வளோலாம் போடும்போது இது வந்து வரி தீவிரவாதம். அப்போ இதை வந்து மகாராஷ்டிரா மக்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த பங்கு சந்தை மீது புரிதல் ஜாஸ்தி, அவங்க பார்ப்பாங்க. இன்னொன்று விவசாயம். இன்னொரு பாதி முக்கியமான இடங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரத்பவார் கட்சி என்சிபி இருக்கிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விவசாயிகள் அதிகமாக இருக்கக்கூடிய, அப்போ அங்கே வந்து வெங்காயத்தை ஏற்றுமதி இறக்குமதி அந்த மாதிரி சில பிரச்சனைகள், அவங்க கேட்ட அந்த விவசாயிகள் பிரச்சனைகள்லாம் அதெல்லாம் அங்கே அதிகமாக இருக்குது. அதே மாதிரி கிளைமேட் சேஞ்ச் இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனை. இந்த புவி வெப்பமாவதுனால விவசாயிகளுக்கு வரக்கூடிய பிரச்சனை, அதற்கு வந்து எதுவும் கிடையாது. அதே மாதிரி உரத்தோட விலையெல்லாம் கூட கொஞ்சம் கூடியிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இதுவும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். பத்தாவதுக்கு ஒரு உடையாத ஒரு இந்திய கூட்டணி, இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது மகாராஷ்டிரத்தில் இன்ப செய்தி வந்து இந்திய கூட்டணியில் இருக்கவங்களுக்கு வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பொதுமக்களுக்கு ஒரு எதிரான ஒரு பட்ஜெட்டை போட்டிருக்குமே ஆனாலும் இந்திய கூட்டணிக்கு ஆதரவான ஒரு பட்ஜெட்டை போட்டிருக்கிறாங்க. நான் அப்படிதான் பார்க்குறேன். காங்கிரஸுக்கு இந்த பட்ஜெட்டை பற்றி இது இன்னும் மக்கள்கிட்ட போய் விலை, அதாவது அரிசி அப்படியே விற்றா காசு இல்லை, அதில் பையில போட்டு அடைச்சி அதில் ஒரு சீலை வச்சு விற்றா காசு, ஜிஎஸ்டி, இதெல்லாம் முன்னாடி இல்லாதது. மேபி இந்த பட்ஜெட்டில் அதெல்லாம் நிவர்த்தி பண்ணியிருக்கலாம், பண்ணலை. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து போய் மக்கள்கிட்ட சென்று பேசும்போது காங்கிரஸ் கட்சிக்கு அது ஒரு பெரிய பலமாக அமையும். அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள், அதாவது பாரத பிரதமர் மோடி அவர்கள் எப்படி இங்கே இருக்கக்கூடிய திமுக அரசுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கிறாரோ, அதாவது மோடி அவர்கள் இதை முன்னாடியே பதிவு பண்ண, மோடி அவர்கள் ஆட்சி திரும்பி வரலை அப்படின்னா திமுகவுக்கு சிக்கல்னு சொல்லியிருப்பேன். இப்போ மோடி அவர்களோட ஆட்சி திருப்பி வந்ததுனால மோடி அவர்களை காட்டிவிட்டு திமுக அவர்கள் அவர்களுக்கு வேணுன்றதெல்லாம் செஞ்சுக்கலாம், விலைவாசி ஏற்றலாம், மக்களை கஷ்டப்படுத்தலாம், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, மோடி அவர்களை காட்டி இவர்கள் பிரச்சனை எல்லாம் போய்க்கலாம். அதே மாதிரி ஒரு நிலைமை வந்து இன்னைக்கு வந்து அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பாதுகாப்பு கேடயம். இந்த பட்ஜெட்டை காட்டியே வந்து பாருங்க, நீங்கள் தானே மிடில் கிளாஸ் எல்லாரும் போய் போட்டீங்க பாருங்க, மிடில் கிளாஸ்க்கு என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்க, வீடு வாங்கி வீடு விற்றா எல்லாருமே வீடு வாங்கி வீடை வந்து லாபத்துக்கு தான் விற்கிறவங்க கிடையாது. இவங்க ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்கள மனசில் வச்சு பண்ணிட்டாங்க. ஆனால் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களோட விகிதாச்சாரம் குறைவு, அதை வாங்குபவர்களோட விகிதாச்சாரம் அதிகம். அப்போ அது கடைசியில் மக்கள் தலையில தான் வந்து விற்கும். இண்டெக்ஸேஷனை தூக்கிட்டாங்க. அப்போ வீடு வாங்கி விற்றா பிரச்சனை இல்லை, வீடு வாங்கி ஒரு அவசரத்துக்கு அதை விற்றுட்டு வேற வீடு வாங்கணும்னாலும் பிரச்சனை, தங்கத்தை வந்து கொஞ்ச நாள் வச்சுட்டு அதுக்கப்புறம் விற்றா வாங்கும்போது வரி, திருப்பி விற்கும் போது வரி. அப்போ எல்லா இடத்துலையும் வந்து போட்டாங்க. அதான் இது வந்து ஒரு காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவான ஒரு பட்ஜெட்டாக நான் பார்க்கிறேன்.
இப்போ இந்த எலெக்ஷன் வரக்கூடிய மாநிலங்களில் எல்லாம் கூட்டணி கட்சிகள் இப்போ இந்த பட்ஜெட்டை டிஃபெண்ட் பண்ணக்கூடிய இடத்துக்கு வருவாங்க இல்லைங்களா? குறிப்பாக இப்போ டபுள் இன்ஜினாக இருந்து என்ன கிடைச்சதுங்கிற கேள்வியை ஷிண்டேவை நோக்கியோ இல்லை அஜித் பவாரை நோக்கியோ, அங்கே நயப் சிங் சைனி அவரை தானே மாற்றி விட்டாங்க கட்டாருக்கு பதிலாக, அவரும் இப்போ சொல்ல வேண்டிய இடத்துக்கு வந்துருவாங்க இல்லைங்களா? அப்போ இந்த இடம்ங்கிறது இப்போ அஜித் பவார் அமித்ஷா அவர்களை சாட்டர்டே சந்திச்சுட்டு சண்டே சொல்கிறாரு, தேவைப்பட்டா நம்ம பலத்தை வந்து நடைபெறக்கூடிய உள்ளாட்சி தேர்தலில் தனித்து நின்று கூட ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடியது. அப்போ உள்ளுக்குள்ள ஏற்கனவே கேபினெட் கொடுக்கலங்கிற ஒரு புகைச்சல் ஷிண்டேவுக்கும் அஜித் பவாருக்கும் இருக்கு. இந்த விரிசல் அதிகமாக அது வாய்ப்பா மாறாதா?
இல்லைங்க, 200 விழுக்காடு இது அதிகமாகும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி அவர்களுக்கு அந்த தனி பெரும்பான்மை வந்து விட்டு இருந்திருந்தால் பிஜேபியை வந்து ஒரு 300 சீட்டுக்கு மேலே வாங்கி அதுக்கப்புறம் கூட்டணியில் ஒரு 40-50 சீட்டு வந்திருந்தது. அதே மாதிரி ஒரு 330 340 50 இருந்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் போய் தலையிட்டு மாநிலத்திலையும் நம்ம சொல் பேச்சு கேட்கக்கூடிய ஒரு ஆட்சி இருக்கணும், மாநில முதலமைச்சர் நம் சொல்படி நடக்க வேண்டிய ஒரு ஆளாக இருக்கணுன்ற மாதிரி அந்த மாநில அரசியலில் ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க. இவர்களுக்கே இங்கே பிரச்சனை அப்படின்னும் பொழுது இவர்களால் இதை விட்டு விட்டு அதை கவனம் செலுத்தா இது செதஞ்சிரும், இதில் பிரச்சனை வந்துடும், இதில் விரிசல் வந்துடும். அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய அளவுக்கு அதில் இனிமேல் தலையிட மாட்டாங்க. அப்போ அதில் பெரிய அளவுக்கு தலையிடல, அவங்க கேட்குற கோரிக்கைகளை செய்யலன்னும் போது அவங்க மனக்கசப்புக்கு உள்ளாவாங்க. இப்போ நம்ம உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேசத்தில் பார்த்துட்டோம். உத்தரப்பிரதேசத்தில் அடிப்படை பிரச்சனை என்னன்னா, எனக்கு வேண்டிய நம்பர் வரலையே, உத்தரப்பிரதேசத்தில் மத்திய அரசுக்கு வரலையே. அதாவது ஒரு மாசத்துக்கு முன்னாடியோ இல்லை ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசனுடைய யோகி ஆதித்யநாத்தை கொண்டாடி தீர்த்தனர் பாஜகவினர். அவர் தான் அடுத்த போஸ்டர் பாய். மோடி ரிட்டையர் ஆனாலும் எங்ககிட்ட யோகி இருக்காரு, யோகியை வைத்து நாங்கள் நாட்டை பிடிப்போம்லாம் பேசினவங்க இன்னைக்கு மோடிக்கு தேவைப்படுற வாக்குகள் வரலன்னொன்னே சொந்த கட்சிக்காரர்களே அங்கே இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச பிரதமர் முதலமைச்சரை எதிர்த்து நிற்கிறார்கள், சர்ச்சையாக்குறாங்க, பிரச்சனைக்கு ஆக்குறாங்க. நாளை பின்ன ஒரு வேளை எதனா ஒரு விஷயங்கள் வருதுன்னா அடுத்த உத்தரப்பிரதேசனுடைய முதலமைச்சராக யோகி வருவாரான்ற அளவுக்கு கேள்விக்குறியாகி போய் நின்று இருக்கு இன்னைக்கு. அப்போ அவங்களுக்கே சொந்த கட்சிக்காரர்களுக்கே இதை பண்ணவங்க ஷிண்டே அவர்களுக்கும் அஜித் பவார் அவர்களுக்கும் கேட்டதை கொடுக்கல. அவங்களும் வந்து ஸ்கூல் டீச்சர்ஸ் மாதிரி சரி பாவம் பிள்ளைங்க ஏதோ தெரியாமல் பண்ணிட்டு போகிறோம் மன்னிச்சு போடுற அளவுக்கு அவங்க எதிர்பார்க்க முடியாது. அவங்களும் அரசியல்வாதிகள் தான், அவங்களும் அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காங்க பல வருஷமாக. இப்போ உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது நீங்கள் பண்ணிட்டீங்க, அவங்களுக்கு இனிமேல் வாய்ப்பு கிடைக்கும், அப்போ அவங்க செய்வாங்க, அவங்க செய்ய வேண்டிய அரசியல். அவங்க செய்ய வேண்டிய அரசியல் செய்யும்போது என்ன ஆகுனா ஒவ்வொரு மாநிலமாக பிஜேபிக்கு சர்க்கிள் வரும். ஒவ்வொரு மாநிலமாக பிஜேபிக்கு சர்க்கிள் வரும்போது இந்த நெருக்கடி ஜாஸ்தியாகும். பிஜேபியோட அந்த இறங்கு முகம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகி கொண்டே போகும். அது வந்து அந்த கட்சிக்கும் அது ஒரு இன்னும் வந்து ஒரு இன்னல்களை உருவாக்கும். ஒருவேளை அவங்க சட்டமன்ற தேர்தலை ஃபோக்கஸ் பண்ணி மேபி இந்த பட்ஜெட் ஒரு அருமையான வாய்ப்பு. பொதுவாக இன்டர்ம் பட்ஜெட்டில் வந்து பெரிய எதிர்பார்ப்பு இருக்காதுங்க. ஏன்னா ஆல்ரெடி என்ன செய்ய போகிறோம், அரசாங்கம் எதில் செலவு பண்ண போகுது, கேபெக்ஸ் எக்ஸ்பெண்டிச்சர் என்ன, கடன் சுமை என்னன்றதை முந்தைய பட்ஜெட்டு தேர்தலுக்கு முன்னாடியே அம்மையார் ப்ரெசென்ட் பண்ணிட்டாங்க. அப்போ திருப்பி பண்ணும்போது எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு பட்ஜெட் இது. அந்த எதிர்பார்ப்பு இல்லாத பட்ஜெட்டில் டிசப்பாயின்மெண்ட்டை கொண்டு வந்து விட்டது அம்மையார். அதாவது எக்ஸ்பெக்டேஷனே இல்லாத ஒரு பட்ஜெட்டில் டிசப்பாயின்மெண்ட் டிசென்ட். அப்போ இதில் மேபி அவங்க ஒரு சில சலுகைகள்லாம் கொடுத்துட்டு ஒரு சில இதெல்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா பிரச்சாரத்துக்கு போகும்போது நல்லாயிருக்கும். அப்போ மக்கள் நமக்கு எதிர்த்து ஓட்டு போடுறாங்க, எதிர்நிலையில் இருந்தாலும் கூட அவர்களால் வந்து எப்படி சிந்திச்சு இந்த மாதிரி ஒரு பட்ஜெட் பண்ண முடியும்னா அவங்க வந்து செலவு பண்ணி ஜெயிச்சாங்க நிறைய இடத்துல. அந்த தைரியத்தில் அவங்க பண்ணிட்டாங்க. அதனால தான் சிதம்பரம் வந்து அவங்கள வார்ன் பண்ணுறாரு, நீங்கள் வந்து மக்களோட ஆன்டி இன்கம்பன்சி புரியாமல் நீங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்கள வார்ன் பண்ணுறேன் அப்படின்றத சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட அந்த வார்னிங் வந்து is right call at the right time.
ஏன்னா இப்போ பிரதமர் மோடியினுடைய முகத்துக்கு தான் உத்தரப்பிரதேசத்துலேயும் சரி மகாராஷ்டிராலையும் சரி எதிர்பார்த்த ஓட்டு விழாமல் போயிருக்கு. இப்போ இடைத்தேர்தலில் திரும்ப யோகியையும் ஃபட்னாவிஸும் நீங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆக்குனா புரிஞ்சிக்க முடியுது. மோடி முகத்தை காட்டி விழாததுக்கும் திரும்ப அவங்க மேலே ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா அது எப்படிங்கிற குரல் அங்கேருந்து எழாதா? ஃபட்னாவிஸோ இல்லை யோகியோ உங்களுக்கு வேலை அப்படின்னா அதுக்கு ஏன்னா வேட்பாளர் உட்பட பலரும் நீங்கள் லோக்கல் காலை கேட்கல, டெல்லியிலேருந்து டிசைட் பண்ணீங்க அப்படிங்கிற அந்த பிரச்சனையும் வருது இல்லைங்களா?
மொதல் பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிக்கும்னா, ஃபஸ்ட்டு பிரச்சனை ஃபட்னாவிஸ் அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் ஆரம்பிக்கும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா யோகி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் ஆரம்பிக்கும். அது என்ன ஆகும்னா அப்படியே டீம் ஃபார்ம் ஆகி பிரச்சனை பெருசாக ஆகும்போது என்ன ஆகிடும்னா அந்த பிரச்சனை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிராவிடேட் ஆகி பிரைம் மினிஸ்டர் கிட்ட போகும். பிரைம் மினிஸ்டர் வந்து என்ன ஃபோக்கஸ் இருக்குன்னா, அவர் வெளிநாடு போகணும், அவருக்கு பிடிச்ச விஷயம் சுற்றுப்பயணம் போகிறது, G20 மேலை மாநில G7 வேறு எந்தெந்த ஊரெல்லாம் அழைப்பு கொடுக்குறாங்களோ அங்கெல்லாம் போயிட்டு விழாவை சிறப்பித்துட்டு கௌரவமாக பேசிட்டு வரக்கூடிய தன்மை படைத்தவர் ஐயா. அதனால் அதில் அவர் பிஸியாக இருப்பார். பட் அமித்ஷாக்கு தான் இந்த ப்ரெஷர் ஜாஸ்தியாகும். இந்த ப்ரெஷர் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாகும்போது எல்லாத்தையும் சரி செய்ய முடியாது. ஏன்னா இது பேசிக்கிட்டே இருக்கும்போது அங்கேருந்து நாயுடு ஏன்பா அப்படின்னு அவர் தெலுங்குல குரல் கொடுப்பாரு. அந்த சைடு நிதிஷ் வந்து ஒரே மனசு கஷ்டமாக இருக்குது, அரசியலை விட்டு ஒதுங்கிடலாம் போல இருக்குது அப்படின்னு அதெல்லாம் பேசுவார் திடீர்னு. அதற்கு காரணம் வந்து அவர் அரசியலேருந்து ஒதுங்குறாருன்னு கிடையாது, உங்களை யாரையோ ஒருத்தர் அரசியலேருந்து அப்புறப்படுத்துறதுக்கு வேலை பார்க்குறாருன்னு அர்த்தம். அங்கேயும் தேர்தல் இருக்குது. அப்போ அவர் முதலமைச்சர் அப்படின்னா ஒரு கணக்கு எடுப்பார், அவர் முதலமைச்சர் இல்லைன்னா அவர் வேற ஒரு கணக்கு எடுப்பார், சீட்டு எவ்வளோன்றதா பார்ப்பார். அப்போ அங்கேயும் பிஜேபிக்கு லோக்கலில் உள்ள கட்சிக்கு பிரச்சனைகள் வரும். இந்த மாநிலத்திலையும் பிரச்சனை வரும், மகாராஷ்டிரத்துலேயும் பிரச்சனை இருக்குது, உத்தரப்பிரதேஷ்லேயும் பிரச்சனை இருக்குது. இது மூன்றுமே பெரிய மாநிலங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்குது. இப்போ திடீர்னு வந்து வேற யாரோ ஒரு எம்பி இருக்கிறாரு, மனசு கஷ்டப்பட இருக்கிறாரு, இப்போ மேபி உடனே எடுக்க மாட்டாங்க டெசிஷன். ஒரு 2-3 வருஷம் கழிச்சு இல்லைங்க நாங்கள் ரிசைன் பண்ணிடுறோம், எனக்கு அரசியலே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்குறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ கௌதம் கம்பீர் பார்த்தோம் நம்ம, அரசியலே வேணாம் அப்படின்னு ஒதுங்குனாரு. அந்த மாதிரி வேற யாருன்னா ஒதுங்குனாங்கன்னா அப்போ அந்த நெருக்கடி யாருக்கு வரும்? ஐயா மோடிக்கு தான் வரும். அதனால் இது வந்து நல்ல ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு எதிர்கட்சி அரசியல் வந்து ஆரவாரத்தோடு இருக்கும். இந்த மாதிரி தர்ம சங்கடமான சூழ்நிலைகள்லாம் இனிமேல் பிஜேபிக்கு வரும்.
கண்டிப்பாக சார், ரொம்ப விரிவான பல விஷயங்களை பகிர்ந்துருக்கிறீங்க. எப்படி போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜனநாயகத்தில் ஆளுங்கட்சி கூட பலம் குறைந்ததாக இருக்கலாம், ஆனால் எதிர்கட்சி பலம் உள்ளதாக இருப்பது என்பது தான் மக்களினுடைய குரல் அப்படிங்கிறது அதை எக்கோ பண்ணக்கூடிய இடத்துல இருப்பாங்க அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.